ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்காகனா வந்து நானும் லலிதாவும் ரீல்ஸ் பண்ணலான்ட்டு நான் ரெடி ஆகிட்டேங்க. நான் ரெடி ஆகிட்டேன். இப்போ லலிதா வந்து தலைவாரின்னு இருக்கா. ஸ்ரீவாணியும் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு நீங்களே பாருங்களேன். மா காட்டுமா.
பா சிக்கா இருக்குதுமா தலை, தெரியவே மாட்டேங்குது கண்ணாடி. ஸ்ரீவாணி வந்து நடுவுல நின்னுக்கிறா.
அவங்க ரெண்டு பேர் இந்த பாருங்க, எட்டி எட்டி தலை வாரின்னு இருக்கா பாருங்க. இந்த பாருங்க, அந்த கண்ணாடி தெரியல, எட்டி தலை வாரின்னு இருக்கா.
ஏய், எப்படி வரணும் தலைமா? எப்படி வரணும்?
நானா தலை தலை எப்படி வாரினுக்கிற வாரு? கண்ணாடி தெரியலையா உனக்கு? கண்ணாடி தெரியல, எட்டி பாரு, எட்டி தலை வாரு, எட்டி தலை வாரு. ஏய் ஸ்டைல மட்டும் பாருங்க. அடடே,
சரி, கண்ணாடி பார்த்து வரணும் நான். அம்மா நீ கண்ணாடி பார்த்து வாரிக்குங்க.
இங்க பாருங்க.
லிப்டிக் வைக்கிறேன்,
லிப்டி கேட்கிறாமா? ஐயோ லிப்டி கேட்கிறாளா?
பவுடர் வச்சுக்கிறேன், மை வச்சுக்கிறேன், கண்ணில் மை வச்சுக்கிறேன். சரி, தலை வலிக்கிறேன். முடி சிக்காயிடுச்சுப்பா, ரொம்ப முடி ரொம்ப சிக்காகுது. நல்லா இருக்கா? துணியெல்லாம் சரி பண்ணிக்கிறேன். துணியெல்லாம் சரி பண்ணிக்கிறேன்.
துணியெல்லாம் சரி பண்ணிக்கிறியா? சரி பண்ணு, சரி பண்ணு.
துணியெல்லாம்.
துணியெல்லாம் சரி பண்ணுறாங்களாம்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் நடக்குது. நாங்கள் என்ன பண்ணுறோமோ, நான், அவங்க ஆயா, அவங்க தாத்தா, அவங்க அப்பா எல்லாம் என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணுவாங்க ஸ்ரீவாணி பாப்பா. ஏன்னா வந்து 2 வயசு ஆக போகுது இல்லைங்களா? இப்போ அடுத்த மாதம் வந்து பர்த்டே வரப்போகுது, 2 வயசு ஆகுது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூர் வர்றதுனால என்னென்ன சொல்கிறோமோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, செய்கிறாங்க. ரொம்ப சுட்டி கேலாவும் இருக்காங்க, குட் கேலாவும் இருக்காங்க.
அறிவுகேள், அறிவுகேள்,
அறிவு கேர்ள், அவங்க அப்பா சொல்றாரு அறிவு girl, Intelligent girl.
intelligent girl. ஆமா, நாட்டி கேர்ள், நாட்டி கேர்ள், நாட்டி கேர்ள், நாட்டி கேர்ள்.
திங்கு பிங்குக்கு பூவாவே கொடுக்கல, திங்கு பிங்குக்கு பூவாவே கொடுக்கல. தலை வரத்து கூட பாருங்க, அவ காட்டுவா பாருங்க. கோடு எடுக்கிறதுக்கு
நானா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
நானா கோடு எடுக்கணும் அண்ணா நானா இல்ல,
இல்லைங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்னது இட்லி சாப்பிட்டாங்களாம்.
பருப்பு பூவா சாப்பிட்டாங்க அவங்க.
பருப்பு உப்புமா சாப்பிட்டீங்களா? ம் சரி சரி.
பருப்பு பூவா சாப்பிட்டாங்க, பீட்ரூட் பொரியல் சாப்பிட்டாங்க.
உங்களை சரி, உங்களை எல்லாருமே கேக்குறாங்க, அவங்களுக்கு எல்லாம் ஒரு முத்தா குத்துரு. வாரின பிறகுதான் தலையே வாடுறா.
தலை வரிக்க மாட்டேன்றா. நம்ம எதனா பண்ணா உடனே அவ செஞ்சிடறா. இப்போ ட்ரெஸ் மாத்தணும்னா கூட சரி, நம்ம இப்போ நான் போய் நைட்டி மாத்த போறேன்னா கூட ஓடியாந்துருவா ட்ரெஸ் மாத்துறதுக்கு. அந்த மாதிரி ஸ்ரீவாணி வைப்பா.
ஆமா,
ஆனா அவங்கள தனியா செய்ய சொன்னா அவங்க செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
பாப்பா தூங்கவே மாட்டேன்றாங்க இப்பெல்லாம். முன்னாடி நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, தூங்குவாங்க, எழுந்துக்குவாங்க. எப்படியோ ரெண்டு டைம் மூணு டைம் தூங்கிடுவாங்க. காலையில ஒரு டைம், மதியம் ஒரு டைம், அதுக்கப்புறம் நைட்டு. இப்போ நைட்டு 12 மணி ஆயிடுது தூங்குறதுக்கு.
இப்பெல்லாம் தூங்குறதே இல்ல.
காலையில 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் நாங்கள் ஏந்துக்கிட்டா கூட கொஞ்சம் எங்களுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிடுதா, முடிஞ்சிட்டோன்னே அதுக்கப்புறம் நாங்கள் தூங்கலான்னா எங்க தூங்கவே முடியல.
அவ்வளவுதான். ஸ்ரீவாணி அங்க பாரு, ரெடி ஆயிட்டாங்க பாரு, நல்லா இருக்கான்னு கேளுங்க. அங்க பாருங்க, ஆயாவை பாருங்க. நல்லா இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். நம்ம லட்டிஸ் பண்ற ஷேர் ஸ்டே அமுக்குள்ள ரகலை எல்லாம் உங்களுக்கு வரும். ஓகே, பாய்.